இது தக்காளி ரசமாக இல்லை தக்காளி சூப்பானே சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட மாட்டாங்க, அப்படியே டம்ளரில் ஊற்றி சூப்பராக குடிச்சிடலாம். இந்த வெயிலுக்கு வந்து நம்ம ஜூஸே அந்த மாதிரி குடிக்காமல் தக்காளி சூப்பு வந்து செஞ்சு கொடுங்க. வெயிலுக்கு நல்லா வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும் உடம்புக்கு. அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாய்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், வெயிலுக்கும் சூப்பராக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த வெயிலுக்கு வந்து நம்ம தக்காளி ரசம் வைக்க போகிறோம். சூப்பு மாதிரி சூப்பராக குடிக்கலாம். அதுக்கு நான் நாலு பெரிய தக்காளி சைஸ் நல்லா வந்து பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து அந்த ப்ளஸ் மாதிரி நம்ம வந்து கத்தியால் அப்படி கோடு போட்டுட்டு அப்படியே வந்து ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு சிம்லேயே வந்து ஒரு பத்து நிமிஷம், ரொம்ப வந்து வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து அது எப்படின்னா அந்த மேலே நம்ம வந்து தோல் எடுத்தோம்னா அழகாக அது வந்துடணும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து எடுக்க எடுத்துகிட்டு நம்ம அதை வந்து தக்காளி ரசம் வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சூப்பராக. இப்போ அது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ வந்து மிளகு, சீரகம், கொஞ்சமாக வந்து தனியா, ஒரே ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து மிளகா ஒன்று தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மிளகு மிளகும் சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா நம்ம வந்து எண்ணெயிலையும் போடுவோம், அதனால தான். அது கூட வந்து ஒரு நாலு பல் பூண்டு, கொ ஒரே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி ரசத்துக்கான பொடி ரெடி ஆகிடுச்சு. தக்காளியும் நல்லா வந்து ஆறிடுச்சு. அது மேலே தோல் அழகாக அப்படி எடுத்தோடனே வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த நடுவில் இருக்கிற அந்த காம்பு அதையும் நம்ம எடுத்துடணும். ஸோ இது எதுக்காக ஒரு சிலர் சொல்கிறாங்க இதெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது, சேர்த்தா சுகர் லெவலும் அதிகமாகும். அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஸோ நமக்கு வேண்டாம் அப்படின்னா நம்ம எடுத்துடணும். அதுவும் இல்லாமல் அது மசியவும் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? எடுத்தாச்சு. இப்போது கல்லுப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த கொஞ்சமாக கொத்தமல்லியும் இதில் சேர்த்து நல்லா பிசைங்க. அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வேக வச்சுருந்த தக்காளியோ தண்ணியோ அதையும் உள்ளே சேர்த்துட்டேன். சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். நிறைய சேர்க்கல, அவ்வளோதான். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வந்து வரமிளகா கி அப்படின்னு நான் முழுசாகவே சேர்த்துருக்கேன். அதை வந்து நான் கிள்ளி சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும்னா அதை கிள்ளி கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை. நான் இப்போ மறுபடியுமே வந்து இதில் வந்து நான் நாலு பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் இறங்கும் போது நம்ம சூப்பு மாதிரி குடிக்கிறதுக்கோ ரசம் சாப்பிட்றதுக்கோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த மிளகு, சீரகம், தனியா, மிளகா இது எல்லாமே நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காயம் இந்த மாதிரி எண்ணெயிலேயே சேர்த்து ஒரு டைம் வந்து போடும்போதும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதாவது தக்காளி வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு அதை நல்லா உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம உப்பு ஆல்ரெடி வந்து சேர்த்துருக்கோம், பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த நுரை வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதை வந்து நம்ம கொதித்து அது வரும்போது கொத்தமல்லியோட வாசமும் தக்காளி ரசம் அந்த வாசம் மிளகு சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கிறதுல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வந்து கொதிக்கட்டும். தக்காளியோட அந்த பச்சை வாசனை இன்னும் நல்லா இருக்கிறது எல்லாமே போயிட்டு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சூப்பராக. இதை நம்ம அப்படியே டம்ளரில் ஈவினிங்கில் கூட டீ காஃபிக்கு பதிலாக கூட நம்ம வந்து சூப்பு மாதிரி குடிக்கலாம். எல்லா டைமும் நம்ம வந்து ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்காமல் இந்த மாதிரி சூப்பும் குடிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடைசியாக அந்த கொதித்து ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக ஏற்கனவே சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சம் அவ்வளோதான் லைட்டாக சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இப்போ மறுபடியும் வந்து ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க இல்லையா, அந்த வெயில் காலத்துக்கு குழந்தைங்களுக்கு மதியான டைமில் ரசம் சாதம் இந்த மாதிரி தக்காளி ரசம் கூட செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் அப்பளம் இருந்தால் போதும். ஒரு சிலர் வந்து உருளைக்கிழங்கு அந்த வறுவல் செஞ்சு கொடுத்தாலே வாழைக்காய் வறுவல் இதெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக வந்து தக்காளி ரசம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.